வணக்கம், நான் உங்க சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நிலக்கடலையில் வந்து ஊடு பயிராக முருங்கையை நிறைய பேர் நிறைய விவசாயிங்க பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது இதில் வந்து இந்த கம்மம்புல், பூண்டு, பசலை, கோரை இந்த மாதிரி பில்லுங்கள்லாம் அதிகமாக வளரும். இந்த நேரத்தில் களைக்கொல்லி அடிக்கணும். அதாவது களை வெட்டுறதுக்கு வந்து ஆளுங்க வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதுனால இப்போ களை வெட்டுற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த டைமில் நம்ம களைக்கொல்லி அடிக்கும்போது இப்போ இந்த முருங்கையிலையும் சேர்த்து களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா இந்த முருங்கை வந்து இறந்துருது. இதனால என்ன பண்ணுறாங்க நிறைய விவசாயிங்க இது மேலே டப்பாவை மூடிக்கிறாங்க. டப்பாவை மூடிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு களைக்கொல்லி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஆளுங்க செலவும் அதிகமாகுது, அலைச்சலும் அதிகம். அதனால நம்ம என்ன பண்றோம்னா இப்போ இந்த லான்சர் கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இது என்னன்னா பாத்தீங்கன்னா இப்போ நான் இதுல வந்து மருந்து அடிக்கிறேன், இந்த முருங்கையில படல, ஆனா மற்ற பயிர்ல இந்த கடலையில நம்ம அடிச்சுட்டு போயிடலாம் ஈஸியா. இப்போ எவ்வளோ கேஷுவலாக நம்ம பாட்டுக்கு அப்படியே நீட்டாக காட்டிட்டே போகலாம், எந்த ரிஸ்க்குமே இருக்காது. இதில் அடிக்கிறது கொஞ்சம் ஸ்பீடாகவும் அடிக்க முடியும், ப்ளஸ் வந்து நமக்கு வந்து செலவு மிச்சம், ஈஸியாக அடிக்க முடியுது பாருங்க, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நம்ம மட்டும் கேஷுவலாக காட்டிக்கிட்டே போகலாம். அதில் அடித்தா கூட இப்படி பொறுமையாக நம்ம காட்டி காட்டிட்டு போகும்போது டைம் ஆகும், டைம் டிலே ஆகும். இப்போ இவ்வளோ தூரம்லாம் அடிக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த டைப் வந்து நம்ம 2.5 அடியிலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 2.5 அடி, 3 அடி, 4 அடி அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். விரிச்சிக்கலாம், சுருக்கிக்கலாம். அந்த மாதிரி லான்சர் தான் இது. இப்போ இது கூட இதை விட சின்னதாக வச்சு அடிக்கிறதாலும் அடிச்சுக்கலாம், இல்லை லென்த்தாக வச்சு அடிச்சுக்கிறதாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெட்டராகவே இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்க, கேஷுவலாக அடிச்சுட்டு போகலாம் அப்படியே. இதனால முருங்கைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது ஊடு பயிரா எந்த ஒரு பயிர் பண்ணியிருந்தாலும் சரி, அது மேலே படாம ஒரு களைக்கொல்லி அடிக்கணும்னா இந்த ஒரு லான்சர் கிட்ட எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். களைக்கொல்லி தெளிக்கிறதுங்கிறது ஒரு சிறந்த கலை தாங்க. அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணியிருக்க இடத்துல களைக்கொல்லி தெளிக்கிறது ஒரு சிறந்த முறையில களைக்கொல்லி தெளிக்கணும். நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டோம்னா இந்த ஊடு பயிர்ல பட்டி அது கருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்றோம்னா ஒரு சிலர் இந்த லான்சர் கிட்ட பயன்படுத்துறாங்க, சில பேர் அந்த டப்பாவை மூடிட்டு களைக்கொல்லி தெளிக்கிறாங்க. இப்ப இந்த லான்சர் கிட்ட பயன்படுத்தி களைக்கொல்லி தெளிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த முக்கிய பயிரான கடலைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறது இல்ல, ஊடு பயிரான முருங்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறது இல்லை. இந்த மாதிரி இந்த கிட்ட பயன்படுத்தி நம்ம அடிக்கும் போது வேலையாட்களோட தேவையும் கம்மியாகுது, செலவுமே மிச்சமாகுது. அதனால இந்த மாதிரி லான்சர் கிட்ட பயன்படுத்தி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்க சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.